AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரங்களில் வியாழக்கிழமை பற்றி பார்ப்போம். முதலில் வியாழக்கிழமையின் காரகத்துவத்தை பார்ப்போம். நவம்பர் கிரகங்களிலேயே மிகவும் விரும்பப்படுபவராகவும் இயற்கைச் சுபராகவும் திகழ்பவர் குரு பகவான். குருதான் வியாழக்கிழமையை ஆளுகிறார். சூரிய குடும்பத்தில் மற்ற கிரகங்களை விட பெரிய கிரகமாகவும் முழு சுபராகவும் திகழ்பவர் குரு பகவான் ஆவார். மேலும் இவரை தனகாரகன், புத்திரகாரகன் என்று அழைப்பார்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு தான் இருக்கும் இடத்தை விட அவர் பார்வைக்கு அதிக சுப பலன் உண்டு என்று சோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. குரு நமது உடல் பகுதிக்கு மூக்கு, குடல் பகுதி, தொடை, பாதம் காரகர் ஆவார். குரு பகவானுக்கு தேவகுரு, பிரகஸ்பதி, அரசகுரு, வியாழன், அந்தணன், அரசன், மறையோன், ஆசான் என பல பெயர்கள் உண்டு. குரு தசை காலம் 16 ஆண்டுகள். குரு தசப்புத்தியில் மத்தியம காலத்தில் தன் பலன்களை தருவார். தன்னம்பிக்கை, நிர்வாகத் திறமை, புகழ், தாராள குணம், இரக்கம், கருணை, பிடிவாதம், முன்கோபம், தைரியம், அஞ்சா நெஞ்சம், வைராக்கியைக் குறிக்கிறது. குருவின் மேலும் சில காரகத்துவங்கள்: நிறம் மஞ்சள், எண் 3 மற்றும் 5, உலோகம் புஷ்பராகம், பொன், திசை வடகிழக்கு, நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அதிதேவதை தட்சணாமூர்த்தி, பிரம்மா ஆவார். வியாழக்கிழமை அன்று என்ன என்ன காரியங்கள் செய்தால் மிகவும் நல்லது என்று பார்ப்போம். வியாழக்கிழமை அன்று கடவுள் படங்கள் வாங்க, சிலைகள் வாங்குதல், சிலைகள் பிரதிஷ்டை செய்தல், நல்ல காரியங்கள் செய்தல், குழந்தைகளுக்கு பெயர் வைத்தல், தியானம் செய்ய ஆரம்பித்தல், போர்வெல் போடுதல், வேதம் கற்கத் தொடங்குதல், தட்சிணாமூர்த்தியை வணங்க, பெரியவர்கள் மற்றும் அறிஞர்கள் உரை கேட்டல், மகான்களை சென்று தரிசித்தல் ஆகியன செய்யலாம். மேலும் வளைகாப்பு நடத்துதல், காது குத்துதல், அன்னதானம் வழங்குதல், வங்கிப் பணிகளை கவனித்தல், நிலத்தை உழ ஆரம்பித்தல், மகான்களை தரிசனம் செய்வது போன்ற செயல்களை செய்யலாம். இப்புதிதாக தியான பயிற்சி தொடங்க, ஜாதகம் பார்த்தல், ஆலய தரிசனம் செய்ய ஏற்ற நாள் ஆகும். குரு அருள் நிறைந்திருக்கக்கூடிய நாள் வியாழக்கிழமை. எனவே கல்வி உட்பட பல கலைகளை கற்றுக்கொள்வதற்காக அதனை தொடங்குவதற்கான அற்புத நாள். இந்த நாளில் கலைகளை கற்றுக்கொள்ளத் தொடங்க குருவின் அருளால் சிறப்பாக கற்றுத்தேர முடியும். மேற்கு திசையில் பயணிக்கலாம், அது நல்லது. புதிய பணியில் சேரலாம். பள்ளி படிக்கும் குழந்தைகளுக்கு பள்ளியில் கட்ட வேண்டிய தொகையை பீஸ் கட்டுவதற்கு ஏற்ற நாள் ஆகும். வியாழக்கிழமையில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு அன்னதானத்திற்கு அரிசி வாங்கிக் கொதடுக்கலாம். மஞ்சள் நிற பொருட்களை தானம் வழங்கினால் செல்வமும் செல்வமும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். வியாழக்கிழமை அன்று எந்த விஷயங்களை அதாவது செயல்களை செய்வது கூடாது என்று பார்ப்போம். வியாழக்கிழமை கேட்டை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், பூராடம், ரேவதி நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் நற்காரியங்கள் செய்யக்கூடாது. வியாழக்கிழமை வீட்டில் உள்ள பழைய பேப்பர் மற்றும் உபயோகமற்ற நோட்டு புத்தகங்களை எடைக்கு போடக்கூடாது. ஆமாம், ஞானத்தை தரும் குருவிற்குரிய நாளில் இதை எப்போதும் செய்யக்கூடாது. வியாழக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். குருவருள் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் வியாழக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பூஜை அறையில் இருக்கும் பொருட்களை வியாழக்கிழமை அன்று சுத்தம் செய்யக்கூடாது, அது நல்லது அல்ல.
வியாழன் அன்று பெண்கள் தலைக்கு குளிப்பதை தருகிறது. இது பெண்களின் அழகு மற்றும் மங்கள தன்மையை குறைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் ஒட்டடை அடித்து சுத்தம் செய்யக்கூடாது. மேலும் நகங்களையும் முடியையும் வெட்டுவதை தவிர்ப்பது நல்லது. வியாழக்கிழமைகளில் நீண்ட பயணங்களை தொடங்குவது நல்லதல்ல. உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் சட்ட நடவடிக்கைகளை தொடங்குவது அல்லது முக்கியமான சட்ட ஆவணங்களில் கையொப்பமிடுவது போன்ற சட்ட ரீதியான செயல்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வியாழக்கிழமை எந்த தெய்வத்தை வணங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று பார்ப்போம். எந்த கிழமை ஆனாலும் முதலில் விநாயகரையும் மற்றும் நமது குல தெய்வத்தையும் வணங்கிய பிறகுதான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பது முன்னோர்களின் வாக்கு ஆகும். வியாழன் கிழமை குரு, சித்தர்கள், விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவி ஆகிய கடவுளுக்கு உகந்த நாள். அதேபோல வியாழக்கிழமைகளில் தட்சணாமூர்த்தி வழிபட உகந்த நாளாகும். வியாழக்கிழமை அன்று சாய் பாபாவையும் ராகவேந்திராயையும் வணக்குவது மிகவும் நல்லது. மேலும் சாய்பாபாவுக்கு 9 வியாழக்கிழமை விரதம் இருந்து உணவு தானம் கொடுத்தால் சிக்கல்கள் எல்லாம் தீர்வதுடன் கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும். மேலும் அருகில் சித்தர் சமாதி அல்லது கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வணங்க திருமணத் தடை, குருவால் வரும் தோஷங்கள் நீங்கும். பல நாட்களாக காத்திருந்தும் முயற்சி செய்தும் வேலை கிடைக்கவில்லை என்பவர்கள் வியாழக்கிழமையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை பார்த்துவிட்டு பிறகு தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்கி வர விரைவில் நல்லது நடக்கும். வியாழன் தோறும் மாலை வேளையில் நம் வீட்டிலேயே லட்சுமி குபேர பூஜை செய்து வந்தால் செல்வம் கொழிக்கும். வியாழக்கிழமை அன்று நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு சுண்டலில் மாலை செய்து அவருக்கு அணிவிப்பது அல்லது சுண்டலை சமைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து அவரை மனதார வணங்க நினைத்த காரியம் சிறப்பாக நடைபெறும். அவப்பெயரை ஏற்படுதல், ஆன்மீகத்தில் நாட்டமின்மை, ஆரோக்கியத்தின் குறைபாடு மற்றும் பொருளாதார வளர்ச்சியின்மை போன்ற உள்ளவர்கள் 16 வியாழக்கிழமை விரதமிருந்து குரு பகவானை வழிபட்டு வந்தால் குறைபாடுகள் கலைந்து நல்லதொரு முன்னேற்றப் பாதையை அடையலாம். வியாழக்கிழமைகளில் வியாழன் கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த கிழமையில் திருச்செந்தூர் முருகன் கோவில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் குருவினால் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கும். மேலும் குரு தச புத்தி நடைபெறும் ஜாதகர்கள் வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் முருகன் கோவில் சென்று வழிபாடு செய்தால் குருவால் உண்டாகும் தோஷம் நீங்குவதுடன் நல்லது படிப்படியாக நடைபெறும். நன்றி.